Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
சார், எடப்பாடி டெல்லி போயிட்டு திரும்பி இருக்காரு, உற்சாகமா இருக்காரு. அங்க நேரடியா அமித்ஷா விட்டே சொல்லிட்டாராம், இதுமாதிரி இந்த 3 ஏடிஎம்கேல என்னை தவிர வேற யாரு வந்தாலும் நீ உள் கட்சியில விவகாரத்துல இறங்காத இருந்தா கூட்டணி இல்லாட்டி இல்லைன்னு போல்டா சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, 4 பேர் அதிமுக குழப்பிக்கிட்டு இருக்கானுல்ல, அந்த 4 பேரையும் பேசாம அவனு பிஜேபியில போய் சேர வேண்டியது தானே?
இல்ல சார், நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். இப்ப வந்து கட்சியோடைய தலைமை பொறுப்பு இப்ப யார்கிட்ட இருக்கு?
எடப்பாடி
எடப்பாடி ஐயா கிட்ட தான் இருக்கு. இப்ப அவர் எடுக்கிறதா முடிவு, அவர் எடுக்கிறதா நிரந்தரமான அந்த கட்சியை பொறுத்தவரை இப்போதைக்கு பொதுச் செயலாளர் யார் நியமிச்சிருக்காங்க, அவர் எடுக்கிறதா அங்க வந்து இறுதி முடிவே அவர் தான். இப்ப நீங்க கேக்குறீங்க வந்து இப்போ டிடிவி தினகரனா இருக்கட்டும், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா வந்து அப்படியே கட்சியோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிடும், இந்த சதவீதம் குறைஞ்சிடும்னு சொல்லி சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் ஒரே தெளிவா ஒரு விளக்கம் சொல்றேன். இப்போ ஒரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியில வந்துட்டார் சார். ஓபிஎஸ் அவர்கள் வெளியில வந்துட்டாருன்னா தமிழ்நாடு ஃபுல்லா அவருக்கு ஆதரவு அலை இருக்கா ஓபிஎஸ் அவர்களுக்கு? நீங்க கேளுங்க. டிடிவி தினகரனுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஆதரவு அலை இருக்கா? இல்ல ஒரு செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஆதரவு அலை இருக்கா? எங்கேயும் அவங்களாம் ஆதரவு அலை கிடையாது. அவங்க சொந்த ஊர்ல போனா ஒரு 5% ஒரு 10% ஓட்டு குறையும், அவ்வளவுதான். எனக்கு பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா நான் ஒன்னே கேட்கறேன் சார், எத்தனையோ கட்சிகளுக்கு எவ்வளவு பேர் பிரிஞ்சு போயிருக்காங்க சார். இப்ப பிரிஞ்சு போனவங்களால சாதிக்க முடிஞ்சுதா? நான் இப்ப சாதிச்சிட்டாங்களா சார்? ஏடிஎம்கேல இருந்து எத்தனை பேர் சார் பிரிஞ்சு போயிருக்காங்க, சாதிச்சிட்டாங்களா? அப்ப டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்சு போனாரு, என்ன ஆச்சு? அவரு போட்டிட்டார்ல, போன 2021ல போட்டிட்டார்ல, என்ன ஆச்சு? ஜெயிச்சாரா அவரு? எத்தனை இடம் சார் வந்தாரு? எத்தனை இடம் வந்தாரு? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஓபிஎஸ் பிரிஞ்சு போனாரு, எந்த தொகுதியில போய் போட்டிட்டாரு, எத்தனை இடம் வந்தாரு சொல்லுங்க? எத்தனை இடம் வந்தாரு அவரு? இப்ப பிரிஞ்சு போனவங்களா வந்து ஒண்ணு அட்லீஸ்ட் ஒரு 2000 வந்துருக்குமே சார், வரலையே. ஏன் வரல? அதாவது ஒரே விஷயம் வந்து இந்த அரசியல் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நல்லா. ஒரு கட்சினா அந்த கட்சியை தான் அவங்க பேஸ் பண்ணுவாங்க. தலைவர்கள் வேணா அடுத்தடுத்து எம்ஜிஆர் அடுத்தது அம்மையார் ஜெயலலிதா, ஜெயலலிதா அம்மையாருக்கு அப்புறம் எடப்பாடி, இந்த மாதிரி அந்த கட்சியை தான் அவங்க நேசிப்பாங்க. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க. கட்சிக்குள்ள இருக்க ஆட்கள் வெளியே போயிட்டா இன்னும் தமிழ்நாடே அவங்க பின்னாடி போன மாதிரி இவங்க வந்து வர்ணிக்காதீங்க. முதல்ல இந்த மீடியாக்கள் இருக்காங்க பாருங்க, உடனே வந்து 4 கட்சியா பிளந்திருக்கு, 5 கட்சியா பிளந்திருக்குன்றீங்க. ஏன் மற்ற கட்சிகள்ல இருந்து யாரும் பிரிஞ்சு போயிட்டு வேற கட்சி ஆரம்பிக்கலையா? நான் கேட்கிறேன். எல்லா கட்சியும் பிரிஞ்சு போயிருக்காங்கல்ல. திமுக இருந்து எத்தனை கட்சிகள் பிரிஞ்சு இருக்கு சொல்ல முடியுமா? பதில் சொல்ல முடியுமா? அவங்களே இப்ப என்ன ஆனாங்க? இப்ப ஜெயிச்சிட்டாங்களா? எல்லாருமே தனித்து போட்டிட்டு தனித்து கட்சி ஆரம்பிச்சு அவங்க வின் பண்ணிருக்காங்க. உண்மையை சொல்ல போனா கட்சியிலிருந்து பிரிஞ்சு போயிட்டு இது யாரு ஜெயிச்சிருக்காங்க நீங்க சொல்லுங்க சார். யாரா
தினகரனே கட்சி ஆரம்பிச்சாரு, காலி ஆயிடுச்சு.
என்ன எங்க சார் இருக்கு? நீங்க அவர் கட்சி இப்ப தமிழ்நாட்டுல எத்தனை மூல முறுக்கள் சார் தெரியும்? அமமுக நமக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரிஞ்சாலும் தெரியும். இப்ப போய் பப்ளிக்ல போயிட்டு பொது வெளியில போயிட்டு ஐயா டிடிவி தினகரன் ஆரம்பிச்ச கட்சி பேர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா யாராச்சும் சொல்லுவாங்களா? கட்சி பேர் தெரியுமா யாருக்காச்சும்? சொல்லு. கட்சி பேரு, அது கட்சி பேரே சொன்னாலும் ஃபுல்லா படிக்க ஃபுல்லா சொல்ல தெரியுமா யாருக்காச்சும்? யாருக்கும் தெரியாது சார். இவங்க எல்லாம் பிரிஞ்சு போனாலும் ஒரு யூஸும் கிடையாது சார். இப்ப என்ன ஓபிஎஸ் பிரிஞ்சு போனா உசிலம்பட்டி தொகுதியில அதிமுக 33% 40% ஓட்டுனா ஒரு 2-3% ஓட்டு குறையும், அவ்வளவுதான். வேற ஒன்னும் பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் ஏற்பட போறது கிடையாது. இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இப்போ ஒரு புதுக்கோட்டையிலயோ ஒரு தஞ்சாவூர்லயோ நிக்கிறாருன்னா இவர் எதிர்த்து போட்டிட்டு அதிமுக வேட்பாளர் 2-3% ஓட்டு குறையும், அவ்வளவுதான். வேற ஒன்னும் பெருசாலாம் ஒண்ணும் இங்க வந்து இது பண்ண போறது கிடையாது. இன்னும் தமிழ்நாட்டுல 234 தொகுதியிலையும் 3% 4% ஓட்டு அதிமுக குறையுது அப்படின்னு சொன்னா நீங்க கேட்கறது நியாயம். இவங்க எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்களே, இவங்களாலதான் போச்சுட்டு ஒண்ணும் நடக்க போறது கிடையாது சார்.
டெபாசிட்டே வாங்க மாட்டான் சார் அவன்.
சார் அதான் நானே சொல்றேனே சார், டெபாசிட்டே வாங்க மாட்டார் சார். இப்போ ஒண்ணும் வேணாம் சார். இப்போ எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து இந்த வயசுல அவர் போயிட்டு வந்து வெளியில சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நிக்கிறாரு, அந்த மனுஷன் நிக்கிறாருல்ல, கெத்தா நிக்கிறாருல்ல, அது பண்றாரா? நீங்க வேற மற்றவர்கள் இருக்கிறவங்கள பண்ண முடியுதா? நீங்க சொல்லுங்க. டிடி தினகரன் எத்தனை வாட்டி சார் வெளில வந்தாரு? எத்தனை வாட்டி வெளில வந்திருக்காரு? ஓபிஎஸ் எத்தனை முறை வெளில வந்திருக்காரு? செங்கோட்டையன் எத்தனை முறை வெளில வந்திருக்காரு சொல்லுங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க? பேட்டி கொடுக்கறதோட சரி, என்ன பண்ணாங்க? கட்சிக்காக என்ன பாடுபட்டாங்க நீங்க சொல்லுங்க சார். கட்சிக்காக என்ன பாடுபட்டாங்க சொல்லுங்க. எம்ஜிஆர் ஐயா வந்து முதல் முதல்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது எடப்பாடி ஐயா என்ன பண்ணியிருந்தான்னு சொல்லுங்க. சொல்ல முடியுமா? சாதாரண ஒரு விவசாயி தானே அவரு, சாதாரண ஒரு விவசாயி தானே எடப்பாடி அவர்கள். இன்னைக்கு வந்து கட்சியில வந்து இன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சராகக்கூடிய தகுதி உள்ளவரா வளர்த்துக்கிட்டார் தன்னை. என்ன எம்ஜிஆர் முதல் முதல்ல சூறாவளி பிரச்சாரம் பண்ணும்போது எடப்பாடி தொகுதியில பண்ணும்போது எடப்பாடி ஐயா என்ன சார் பண்ணிட்டு இருந்தாரு? விவசாயம் பண்ணிட்டு இருந்தார் சார். கட்சியில ஒரு சாதாரண உறுப்பினர் சார் அவரு. இன்னைக்கு வந்து முன்னேறிக்காருல்ல, இந்த அளவுக்கு முன்னேறிக்காருல்ல. இவனுங்க இந்த ஆனா கேட்கிறேன், இப்ப அம்மையார் ஜெயலலிதா இப்ப யாரு தெரியும் இவங்க எல்லாம்? இந்த டிடிவி தினகர்லாம் என்ன கட்சிக்காக பாடுபட்டவங்களா நான் கேட்கிறேன். இல்ல பாடுபட்டவர் அவரு என்ன பாடுபட்டார் சொல்லுங்க அவரு? அப்ப யாருமே தெரியாது சார் இங்க.
ஜெயலலிதாவை வச்சு சப்ப கொள்ள கொள்ளையா அடிச்சு ஜெயலலிதாவை காலி பண்ணிட்டாங்க
நான் அதுதான் சார் கேட்கிறேன். இன்னைக்கு சார், இன்னைக்கு வரைக்கும் ஜெயலலிதா அம்மையோட மரணத்துக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைச்சிருக்கா? இன்னைக்கு வரைக்கும் யாராச்சும் ஒண்ணு தெளிவுபடுத்திருக்கீங்களா? யாராச்சும் தெளிவுபடுத்துங்களா? ஒருத்தர் தெளிவுபடுத்தல. அவங்க வந்தாங்க, அப்பப்ப பேட்டி மட்டும் கொடுத்தாங்க. அம்மா இட்லி சாப்பிட்டாங்க, சட்னி சாப்பிட்டாங்க, பேட்டி தான் கொடுத்தாங்க. இவங்க என்ன உடம்புக்கு என்ன ஆச்சு? என்ன வேற வேற வெளிநாட்டுல கொண்டு போயிட்டு காப்பாற்றவே முடியாதா? நான் கேட்கிறேன், யாராச்சும் இதை பத்தி இப்ப பேசுனாங்களா? அப்படியே மக்களே மறந்துட்டாங்க. அவங்க எப்படி செத்தாங்க, ஏன் செத்தாங்கன்றத மக்களே மறந்துட்டாங்க. நீங்க மறக்க வச்சிட்டீங்க எல்லாமே டோட்டலா சேர்ந்து. சொல்லுங்க, நீங்க காஃபி குடிச்சாங்க, இட்லி குடிச்சாங்க, டிஃபன் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி பேட்டி கொடுத்திருந்தீங்க உட்காந்துங்கன்னு. யாரு என்ன ஆச்சு அவங்க, என்ன ஆச்சு, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க? ஒருத்தர் தூக்கிட்டு வந்தார், பில்லை தூக்கிட்டு வந்தார் ஒருத்தர் 10 கோடி ரூபாய் பில்லை. ஏயோ இப்ப தமிழ்நாட்டுக்கு பாதி பேர் தங்கினா கூட அவ்வளவு பில்லு வராது. நீங்க ஒரு அம்மையாருக்கு இவ்வளவு பில்லை போட்டு வச்சுன்னு கொடுத்தாரு ஒருத்தர். தெரியும் நீங்க அந்த அப்போலோ ஒரு சீஃப் சேர்மேன், அந்த லட்சத்துல இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க உட்காந்துக்கிட்டு. சரி சொல்லுங்க, மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, அம்மையாருக்கு என்ன நடந்தது, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, என்ன இதனாலதான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லுங்க. எதுவுமே சொல்லலையே. கூட இருந்தது யாரு சார்? இவங்க தானே சார். பயணித்தவர் யாரு சார்? இவங்க தானே சார்.
3 பேருமே.
சொல்லணும் இல்ல சார், ஏன் சொல்லல?
விஜய் வந்து இவரோட சேர்ந்தா 50 சீட்டு கிடைக்குங்கிறாரு. அதை பத்தி என்ன?
யாரு கூட சேர்ந்தா 50 சீட்டு கிடைக்குமா சார்?
அவர் தானே சொன்னாரு.
இல்ல இல்ல, யாரு கூட சேர்ந்தாவான்? இந்த ஓபிஎஸ், இந்த டிவி இந்த இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா 50 தொகுதி சீட்டு கிடைச்சிருக்குமாமா.
ஓபிஎஸ் சேர்ந்தா
அவங்களாம் அரசியல் அறிவு தெரியாதவங்கன்னு அர்த்தம். அவங்களாம் இந்த மாதிரி கேட்க பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் சுத்தமா அரசியல் அறிவுன்னு என்னன்னு தெரியாது. முதல்ல அவங்க கூப்பிட்டு ஓபிஎஸ் ஓட சொந்த தொகுதி என்னன்னு கேளுங்களேன். ஓபிஎஸ் நின்ன தொகுதி எதுன்னு கேளுங்க முதல்ல போயிட்டு. இல்ல சார், ஓபிஎஸ் அவர்கள் போட்டிட்டார்ல சார், அவருடைய சொந்த தொகுதி என்னன்னு கேளுங்க. இப்ப போட்டிட்டு தொகுதி என்னன்னு கேளுங்க, தெரியாது. டிடிவி தினகரன் போட்டிட்ட தொகுதி என்னன்னு கேளுங்க, தெரியாது. இவங்க எல்லாம் வந்து சேர்ந்தாங்கன்னா உடனே விஜய் வந்து 50 தொகுதி மேல ஜெயிச்சிருவாரா? ஏன்னா கொஞ்சம் சார், இவங்கெல்லாம் அரசியல் அறிவு இல்லாதவங்க சார். இவங்கெல்லாம் அரசியல் அறிவு என்னன்னா வந்து கச்சா மச்சான் உட்காந்து பேச வேண்டியது சார். உட்காந்துக்கிட்டு கச்சா மச்சான் பேசிக்கிட்டு இப்போ இவ்வளவு பேசுறதுல அறிவு ஜீவிக்கிட்ட ஒரே கேள்வி கேட்கிறேன். விஜய் அவங்க அப்பா வந்து முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சார்ல, இவரை வச்சு ஒரு கட்சி பேர் ரிஜிஸ்டர் பண்ணார்ல, அந்த கட்சி பேர் என்னன்னு கேளுங்க. இப்ப கேளுங்க, தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது சார் அவருக்கு. அவங்களாம் அரசியல் அறிவு என்னன்னு நானே தெரியாது சார். சும்மா வந்து பேசினா வீடியோ ஓடுது, சும்மா வந்து ஃபேக்கா ஒரு விஷயத்தை கலப்பி விட்டுற வேண்டியது உட்காந்துக்கிட்டு என்னன்னு தெரியாது. உசிலம்பட்டி தொகுதியில இவர் நின்னாருன்னா ஜெயிப்பாரா? ஓபிஎஸ் நின்னா ஜெயிப்பாரா? அவரால் சொல்ல முடியுமா? தைரியம் இருக்கா? ஓபிஎஸ் அவர்களோ விஜய் அவர்களோ கூட்டணி வச்சா உசிலம்பட்டியில ஓபிஎஸ் ஜெயிச்சிருவாரா? நான் கேட்கிறேன். இப்போ வந்து வேதாரண்யம் தொகுதியில இல்ல சிவகங்கை தொகுதியில டிடிவி தினகரனும் விஜய் கூட்டணி வச்சா ஜெயிச்சிருவாங்களா? சொல்ல தைரியம் இருக்கா அவருக்கு? இல்ல தைரியம் இருக்கான்னு கேட்கறேன் நான். ஏடிஎம்கே எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தெரியுமா அந்த தொகுதிகள் எல்லாம்? நான் சொல்ற கொங்கு பெல்ட்லயும் இந்த மாதிரி தேனி, கம்பம், இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திருச்சி, இந்த நாமக்கல், சேலம் இந்த இடத்துல வந்து ஏடிஎம்கே என்ன ஸ்ட்ராங்னு அவருக்கு தெரியுமா? ஏதாச்சும் தெரியுமா? அதனால தான் கொங்கு மண்டலத்துல ஏடிஎம்கே கட்சியை அசைக்க முடியாத ஒரு சக்தியா இருக்கு. என்னைக்கு? இன்னைக்கு நேத்து இல்ல, எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கொங்கு மண்டலத்துல மட்டும் ஏடிஎம்கே ஒரு அசைக்க முடியாத சக்தியா திகழ்ந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த மண்டலங்கள்ல போய் பார்க்க சொல்லுங்க சார். முதல்ல அந்த ஊர்ல போய் பார்க்க சொல்லுங்க சார். இவரு போய் பார்த்தா தான் சார் தெரியும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் போனப்போ அந்த ஊர் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது சார். இவங்கெல்லாம் வந்து சுத்தமா அரசியல் அறிவு கிடையாது. இவங்கெல்லாம் அரசியல் அறிவு இல்லாம உட்காந்து பேச வேண்டியது. இவங்க வந்துட்டா வந்து இவருக்கு ஓட் பேங்க். நான் ஒன்னேன்னு தெளிவா கேட்கிறேன். 2016 ஒரு மெகா கூட்டணி அமைஞ்சுது, உங்களுக்கு தெரியும்ல சார்? விஜயகாந்த், வைகோ, அண்ணன் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஜி.கே. வாசன், அந்த கூட்டணியை பார்த்து எல்லாம் மறண்டு போனாங்கப்பா. வேற லெவல் கூட்டணியை ஆட்சி பூச்சின்னாங்க. நான் ஒருத்தன் என்கிட்ட பெட்டு கட்டினா ஒருத்தன் இந்த இது பாடுற அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கணும். நான் ஒன்னே வந்து அடிச்சேன், ஜெயலலிதா திரும்ப வருவாங்கன்னு சொன்னேன். கரெக்டா 2014 யார் சார் ஆட்சி அமைச்சது?
ஜெயலலிதா
இவங்க எத்தனை தொகுதி சார் ஜெயிச்சாங்க சொல்லுங்க? இந்த கூட்டணி எத்தனை தொகுதி ஜெயிச்சாங்க?
கம்மிதான், உன்னோட ஜெயிக்கல.
ஒரே ஒண்ணு கூட ஜெயிக்கல. அந்த கூட்டணி ஒண்ணு கூட மக்கள் நல கூட்டணி, கூட்டணி பேரே சொல்றேன், மக்கள் நல கூட்டணி, ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல. எல்லா தொகுதி ஒரு இடத்த விட ரெண்டாவது கூட வரல. எனக்கு தெரிஞ்சு அந்த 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 எலெக்ஷன்ல விஜயகாந்தே மூணாவது இடத்துக்கு போனார் சார். உங்களுக்கு தெரியும் நீங்க சார், அந்த அந்த எலெக்ஷன்ல விஜயகாந்தே மூணாவது இடத்துக்கு போனார். அத்தனை கட்சிகள் கூட்டணி சார். இந்த கூட்டணி இதெல்லாம் கிடையாது சார். மக்கள் மனநிலை வேற சார். மக்களுடைய மனசுல என்ன இருக்கட்டு யாருக்கு வாக்களிப்பாங்கன்றதுக்கு யாராலையும் கணிக்க முடியாது.
அடுத்த முதல்வர் எடப்பாடின்னு மக்கள் தீர்மானிச்சுட்டாங்க.
அடுத்த முதல்வர் வந்து எடப்பாடி. எடப்பாடி அவர்களுடைய செயல்பாடுகள் 2021ல இருந்து 2026 வரைக்கும் ஆக்சுவலா வந்து அந்த கொரோனா டைம்ல பெஸ்டா பண்ணி கொடுத்தார்.
ஆமா,
தமிழ்நாட்டுல பெஸ்டா பண்ணி கொடுத்தார். ஏன்னா நான் வந்து நேரடியாக நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கேன். அந்த டைம்ல வீட்டில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நான் பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அக்யூரேட்டா வந்து கட்டுக்கோப்பாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தது. உண்மையை சொல்ல போனா ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் நினைக்கிறேன், விஜயபாஸ்கரா, I think Vijayabaskar நினைக்கிறேன்.
Vijayabaskar Vijayabaskar.
அவரு ஹாஸ்பிட்டல் உள்ள போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்தார். எல்லாம் எப்படி இருக்கீங்க, தன்னுடைய உயிரை வந்து மதிக்காம, அவருடைய சொந்த இது சார், உயிரை கூட மதிக்காம எனக்கு வந்தா கூட பரவாயில்லடா, நான் தமிழ்நாட்டு மக்கள் தான் முக்கியம் உள்ள இறங்கி போனார் சார். நான் பார்த்தேன் சார், நான் நேரடியாக நிறைய வீடியோக்கள் பார்த்தேன் சார். ஆனா இந்த மீடியாக்கள் பேசினாங்களா? ஒருத்தரும் பேசல, வாயே திறக்கல உட்காந்துக்கிட்டு. அதுக்கு எடப்பாடி ஐயா அவர்கள் இறங்கி வேலை செஞ்சார் சார் கொரோனா காலகட்டத்துல. அந்த டைம்ல கூட அவ்வளவு கஷ்டங்கள் கூட வந்து மாசம் மாசம் காசு கொடுத்தாரு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போதைக்கு சுடுகாடு இல்லாம எத்தனை பேர் அல்லோலப்பட்டாங்க தெரியுமா? ஆனா அவர் அவ்வளவு அழகா இது பண்ணி கொடுத்தார். அந்த அளவுக்குலாம் வந்து கரெக்டா பண்ணி கொடுத்தாரு சார் அவரு. இல்ல என்ன இவனுக்கு குறைய கண்டுபிடிச்சானுங்க நீங்க சொல்லுங்க சார். பொங்கலுக்கு காசு கொடுத்தாரு சார் எடப்பாடி ஐயா. பொங்கலுக்கு வந்து மக்கள் எல்லா ரேஷன் கார்டுல அனைத்துக்கும் 1000 ரூபாய் காசு பொங்கல் பரிசு கொடுத்தாரு சார். உங்களுக்கு தெரியுமா சார்? 4 வருஷமா அதை கரெக்டா சூப்பரா பண்ணாரு சார் அவரு. சார் கஜானால காசு இருக்கு இல்ல சார், ஆனா மக்கள் நல்லா இருக்கணும், பொங்கலை சிறப்பா கொண்டாடணும்னு அந்த மனுஷன் பண்ணார் சார். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த கடந்த 2 வருஷம் என்ன கட்சின்னு யோசிச்சு பாருங்க, மக்களுக்கு உங்களுக்கே தெரியும். நம்ம மற்ற கட்சிகள் நம்ம பெருசா நம்ம விமர்சனம் பண்ண மாட்டோம். நம்ம வந்து எடப்பாடியை பேச நம்ம ஐயா எடப்பாடி மட்டும் தான் நம்ம பேசுவோம்
சரி சார், எடப்பாடி கூட்டணி இது முறிக்கிறதுக்கு பல வியூகங்களை அமைக்கிறாங்க இந்த 4 பேரும் சேர்ந்து.
சார். எந்த வியூகம் சார் சார் ஒன்னே ஒன்று கேட்க சார், எந்த வியூகம் அமைச்சா கூட சார், நான் இப்போ ஒன்று சார், கடந்த தேர்தல்லையே உங்களுக்கு எத்தனை பர்சன்ட் சார் வித்தியாசம்?
அதை எப்படி சமாளிப்பார்?
3% சார். வெறும் 3% தான் சார் வித்தியாசம். வெறும் 3%ல வந்து ஓட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 13 லட்சம் ஓட்டு கணக்கு, 13 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க, அது எல்லா கூட்டணி சேர்த்து அத்தனை கட்சிகள் கூட்டணி சேர்த்து 13 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அவங்க ஜெயிச்சிருக்காங்க. நியாயமா பார்த்தா எடப்பாடி ஐயா அவர்கள் பண்ண விஷயங்களுக்காக எடப்பாடி தான் மக்கள் ஓட்டு அளிச்சிருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா நிச்சயமா ஏன்னா இப்போ இன்னைக்கு மக்கள் புலம்புறாங்க, எடப்பாடியே வந்து தேவதை கடவுள்லாம் கும்பிடுறாங்க இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு. ஏன் இந்த ஓட்டு போடும்போது அன்னைக்கு தெரியலையா இவங்க யாருக்குமே? அன்னைக்கு யாருக்குமே புரியலையா? நான் கேட்கிறேன், அன்னைக்கு தெரியலையா உட்காந்து? அந்த மனுஷன் தான் உங்களை கஷ்டப்படுத்திட்டாரு சொல்லுங்க. அந்த 4 ஆண்டு காலத்துல என்ன சார் பெருசா வந்து தமிழ்நாட்டுல நடந்தது சொல்லுங்க சார். சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சூப்பரா இருந்தது சார். இன்னைக்கு இருக்கா சார் சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு? நீங்க சொல்லுங்க சார். ஒரு போலீஸ்காரனை போய் அடிக்கிறாங்க சார் பொதுமக்கள். ஒரு சாதாரண ரோட்ல போறவன் மிரட்டான், அடிக்கிறான். வீடியோ வருது சார், நாம சொல்ல சார். சிக்னல் இல்லைன்னா போலீஸ்காரனை மதிக்க மாட்டேன்றாங்க, போலீஸ் திட்டுறானுங்க சார், போலீஸ் அடிக்க போறானுங்க சார். நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. பொதுமக்கள் முன்னிலே அடிக்கிறானுங்க நிறைய பேர். ஒருத்தன் மிரட்டுறான், ஒருத்தன் இது பண்றான், ஏரியாக்குள்ள வாடான்னு போலீஸ், ஒருத்தனை போலீஸ் நிக்குது. இப்ப சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு எடப்பாடி ஐயா காலத்துல இந்த மாதிரி இருக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க.
சார் தைரியமா போலாம் சார், தைரியமா போலாம் சார், தைரியமா போனாங்க. எத்தனை கொலை, எத்தனை கொலை நடந்தது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வீட்டுல இது சேலம் பக்கம் தானே சார், நடு வீட்டுல வயக்காட்டு உள்ள வீட்டுல வெட்டி போட்டு கொள்ளடிச்சு போயிருக்காங்க சார். 7 பேர் 6 பேர் யாரு சார்? நீங்க என்ன சார் இந்த வழக்கு சார்? நம்ம பேசினா பேசிட்டே போலாம் சார். இப்போ நம்ம வந்து கட்சி மற்ற கட்சிகள் நம்ம விமர்சனம் பண்ணல. இப்ப ஐயா எடப்பாடி காலத்துல உண்மையா சொல்றேன், அது ஒரு பொற்காலம் மாதிரி தான் இருந்தது. அந்த காலகட்டத்துல அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அதாவது சொல்லுவாங்களே கடல்லே முழுகிற அளவுக்கு நகரம் இருக்கும்போது கூட அந்த நகரத்தை காப்பாத்தி கொண்டு வந்து நிறுத்தும் போது எவ்வளவு பெரிய விஷயம் அது.
இங்க மக்களையும் காப்பாற்றணும், இங்க கட்சிக்காரனுடைய பிரஷரை காப்பாற்றணும், அங்க கொரோனாவை காப்பாற்றணும், இப்படி 4 விதத்திலையும் எல்லாத்தையும் சமாளிச்சு சூப்பரா பண்ணாரு.
ஆமா சார், சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாது சார். இப்ப நம்ம சாதாரணமா இங்க நம்ம ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது ஒரு வாத்தியாரை அட்ஜஸ்ட் பண்ணோம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணோம், கூட மார்க் எடுக்கணும் அட்ஜஸ்ட் பண்ணோம். இவனெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டப்படுவோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவனெல்லாம் எப்படா நம்ம தாண்டி முதல் மார்க் எடுக்கிறது யோசிப்போம்ல, அந்த மாதிரி கதை தான் இது சார். நமக்காச்சும் ஒரு சைடு பிரச்சனை, அவருக்கு ஓரா சைடுல இருந்து பிரச்சனை, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு நிக்கிறாருன்னா அது ஒன்றும் சாதாரண விஷயம் எல்லாம் கிடையாது சார். அதெல்லாம் வந்து ஒரு அரசியல்ன்றதுக்கே வந்து அரசியல் உள்ள வந்து ஒரு கட்ஸ் வேணும், தனியா ஒரு கட்ஸ் வேணும் எப்பவுமே. அந்த அளவுக்கு வந்து ஒரு வலிமை மிக்க ஒரு கட்ஸான ஆளு தான் எடப்பாடி.